ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னென்னா காலையிலே சண்டே அப்படிங்கிறதுனால இந்த நெல்லிக்காய் வந்து தேனில் ஊற போட்டு உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் இன்றைக்கி காலையில் அதை ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த நெல்லிக்காய் வாங்கி வச்சு பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டு நாள் ஆகுது, வாடிட்டுருக்கு, ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கல. அதனால் இதை வந்து சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு இதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு இட்லி பாத்திரம் அல்லது இதேமாரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மேலே ஏதாவது பாத்திரம் வச்சு இதே போல் நீங்கள் வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் வந்து தண்ணி படவே கூடாது, ஆவியில் நல்லா வேக வச்சு எடுக்கணும். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதும், நெல்லிக்காய் சூப்பராக வெந்துடும். அது வெந்தது எப்படி பார்க்கணுன்னா அப்படி அமுக்கணும் அப்படின்னா நாலாக அப்படி பிரிஞ்சு வந்துடும். அப்படி வந்தாலே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஆவி பயங்கரமாக வருது, கேமராலாம் அப்படியே ஆவி ஆயிடுச்சு, அதான் இப்படி தெரியுது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கொஞ்சம் வேகலை, திருப்பியும் மூடி வச்சு நான் வேக வச்சேன். கேமராலாம் அப்படியே ஆவியாக வந்துருச்சு. அதை தொடச்சிட்டு திருப்பி நான் எடுத்தேன். இப்போ கிளியராக இருக்குது. இது பாருங்கள், கையால் அப்படியே ப்ரெஷ் பண்ணாலே அப்படியே நாலாக பிரிஞ்சு வரும். அப் அதுதான் நம்மளுக்கு நெல்லிக்காய் வந்து வெந்ததான ஒரு பக்குவம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அந்த நடுவில் உள்ள அந்த விதையை தூர அப்படியே எடுத்துடணும். அந்த விதை நம்மளுக்கு தேவையில்லை. எடுத்துட்டு இப்போ வந்து வெந்துருச்சு எல்லாமே. அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாமே அப்படியே இறக்கிடலாம். இறக்கி வச்சுட்டு நம்ம ந உடனே கொஞ்சம் நேரம் ஆகிறதுக்கு முன்ன சூடாக இருக்கையிலேயே நீங்கள் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம், அதாவது பிரிச்சாது விட்டுருங்க, ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கூட நம்ம விதைய எடுத்துக்கலாம். ஆறிச்சுன்னா சரியாக வராது, அப்புறம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இது வந்து இதே போல் நீங்கள் செஞ்சு நெல்லிக்காயில் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு மருத்துவ குணம், இரும்பு சத்து, உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு பிளட்டு வந்து நம்மளுக்கு ஊறும், நிறைய நன்மைகள் இருக்குது. இதை நீங்கள் சோம்பல் படாமல் வாங்கி நம்ம தேனில் வந்து ஊற வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டாலே போதும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சரியாக சாப்பிட்றது கிடையாது, சரியாக தூங்குறது கிடையாது, ரெஸ்ட்டே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு டெய்லி ரெண்டு ரெண்டு சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு உடம்புக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எல்லாத்தையுமே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். பானுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய் ரொம்ப பிடிக்கும். பச்சையாகவே சாப்பிடுவா, அவளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. குழந்த நல்லது தான் அப்படின்னு சொல்லி நானும் நெல்லிக்காய் வாங்கினாலே அவளுக்கு கொடுத்துருவேன். இதுலேயுமே ஒரு நெல்லிக்காய் வந்து சாப்பிட்டுட்டு போட்டிருந்தா.
இன்றைக்கி ஏதோ அவளுக்கு டேஸ்ட்டு பிடிக்கல போல, வேண்டான்னு சொல்லிட்டா. இங்கே பாருங்கள், இப்போ வந்து சூடாக இருந்ததுன்னா ஒரு கரண்டியை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க லைட்டாக, அந்த விதை வெளில தெரிற அளவுக்கு மட்டும். அதுக்கப்புறம் சூடு ஆறின பிறகு நம்ம பிரித்து எடுத்துட்டு நல்லா ஆற வச்சிடணும். உடனே நம்ம தேனில் போடக்கூடாது, நல்லா ஆற வைக்கணும். ஆறுனதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து கூட நீங்கள் தேனில் போட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா உள்ளே வந்து நம்மளுக்கு சூடு இருந்துகிட்டே இருக்கும். சூடோட தேனில் போடக்கூடாது. எல்லாமே அப்படியே நான் பிரித்து பிரித்து வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே நல்லா ஆற விட்டேன். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம்தான் இதை வந்து பார்க்க வந்தேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு, விதையெல்லாம் கூட எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், தேன் வந்து நம்ம வாங்கி வச்சுருந்தோம், தெரியும் ஆர்டர் பண்ணி அவர் இது பண்ணுறாருன்னு. அந்த தேனில் தான் இன்றைக்கி வந்து நம்ம நெல்லிக்காய் வந்து ஊற போட போகிறோம். சூப்பராக ஆறிடுச்சு. ஒரு இதே போல் ஒரு சில்வர் பாத்திரத்தில் வைங்க, பிளாஸ்டிக்கில் வைக்காதீங்க. இதே மாதிரி கெட்டு போயிருந்ததுன்னா அதையும் போடாதீங்க, அதை அப்படியே தூர போட்டுருங்க. நல்ல நெல்லிக்காவை மட்டும் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பாத்திரத்தை வந்து எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம இந்த நெல்லிக்காய் வந்து ஒரு நல்ல வெயில் அடித்தா ஒரு அஞ்சு நாள் நம்ம வெயிலில் வைக்கணும். கொஞ்சம் வெயில் சரியில்லை அப்படின்னா ஒரு பத்து நாளாவது வெயிலில் வச்சு வச்சு நம்ம எடுக்கணும். அப்படின்னா தான் இந்த நெல்லிக்காய் சூப்பராக ரெடியாகும், பூசணம் பூக்காது, எதுவுமே பண்ணாது. நம்ம வருஷ கணக்கில் வச்சு சாப்பிட்லாம். வெயில் ரொம்ப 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 முக்கியம், வெயிலில் வச்சு எடுக்கிறது. அதே மாதிரி தேன் வந்து நல்லா முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தேன் கம்மியாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அது சரியாக வந்து ஊறாது. அது அப்படி பண்ணாலும் பூசணம் பூக்க வாய்ப்பு இருக்குது. தேனில் வந்து நான் இப்போ பாருங்கள், நிறைய போட்ட மாதிரி இருக்கா, தன் தேன் நிறைய மூழ்கின மாதிரி இருக்குது. இதை நம்ம காய வச்சு எடுத்த பிறகு எப்படி இருக்கும் பாருங்கள். இது வந்து நம்ம தே தேனில் போட்டோன்னே அந்த தேனோட சுவையே கொஞ்சம் மாறும். அந்த நெல்லிக்காய் சுவையோடு சேர்த்து நம்மளுக்கு அது ஒரு வேறு மாதிரியான சுவையாக இருக்கும். ஏன்னா இதோட சாறு எல்லாம் அதில் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த தேன் அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காய் ரெண்டையும் சேர்த்து எடுத்து நம்ம சாப்பிடணும். அப்படின்னா தான் நமக்கு ரெண்டில் உள்ள சத்தும் நம்மளுக்கு உடம்புக்கு வரும். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு துணி போட்டு, டஸ்ட்டு நிறைய படும் பார்த்தீங்களா, அதனால் மேலே ஒரு வெள்ளை கலர் துணியோ அல்லது ஏதாவது ஒரு காட்டன் துணியோ நல்லா மூடி வச்சுட்டு, நம்ம மூடியெல்லாம் போட்டு மூடாதீங்க.
ம் அப்போ சரியான சளிமா வாயில வந்து வாயிலேருந்து ஆமாம்மா, இப்போ கூட வந்துச்சு.
துணி ஏன்னா மூடி போட்டு மூடும்போது அதில் வந்து ஆ அதாவது அந்த நீர் ஆவி வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
உட்காரு,
அதனால் துணி போட்டு நல்லா வடிகட்டி அப்படி கட்டிட்டு நம்ம வெயிலில் வச்சு எடுக்கணும்.
கலக்கிட்டே இருக்கணும்.
டெய்லி காலையில் வச்சுட்டு சாயங்காலம் எடுத்துடணும்.
கையெடு.
எடுத்துட்டு அதே போல் மறுநாளும் அதே போல் வச்சு வச்சு எடுக்கணும். பாப்பாவும் வந்து விளையாடிட்டு, அவளுக்கு வந்து ஒரே விளையாட்டு தான் எப்போதும்.
அப்படியே வெயில் வச்சு எடுத்துடலாம்.
நானும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நோண்டிகிட்டு இருந்தா. இங்கே பாருங்கள், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் ஆகிடுச்சு. நான் வெயிலில் வச்சு வச்சு எடுத்துட்டேன். காலையில் இது வந்து காலையில் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன்.
எறும்பு விழுந்துருச்சு.
சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நெல்லிக்காய் வந்து எப்படி மாறி இருக்குது, எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியுதான்னு தெரியல, இப்போ எடுத்து காட்டுறேன். நான் கரண்டியில் எடுத்து காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இது எனக்கு வெயிலில் இது காயதுக்கு எனக்கு பொறுமை கிடையாது. நான் டெய்லி டெய்லி ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிட்டேன். அதனால ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அப்போ சாப்பிட்றத விட நல்லா ஊறின பிறகு சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. அந்த துவர்ப்பு தன்மை, புளிப்பு தன்மை எதுவுமே இல்லை. சூப்பராக இருந்தது. இனி நான் இதை டெய்லி ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட போகிறேன். எனக்கு வந்து ஓடிட்டே இருக்கிறதுனால ஹெல்த் ப்ராப்ளம் அடிக்கடி வருது. அதனால தான் நான் நெல்லிக்காய் வந்து ரேட் இப்போ ஜாஸ்தி தான் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கி இன்னும் செய்யணும். கொஞ்சம் நெல்லிக்காய் ரேட்டு கம்மியான உடனே வாங்கி இது கூட இன் இதே மாதிரி இன்னொன்று என்ன பண்ணலான்னா, நம்ம பேரிச்சம்பழம் இது கூட போட்டும் பண்ணலாம். தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டும் பாட்டில் அடைச்சும் நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெல்லிக்காய் இப்போ என்ன கலரில் மாறி இருக்குது, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ட்ரையான மாதிரி இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.